Shri மகாகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 4வது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம் ஆனந்த ஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈசன்னுஷீததி மயி க்ஷணமே க்ஷணாத மிந்தீவரோதர சகோதரம் இந்திராயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம், அதாவது நம்ம லக்ஷ்மியின் ஒரு பார்வை இருந்தனால்தான், அந்த கருணை பார்வை அவர் மீது விழுந்ததுனால்தான் நம்மளோட இந்திரனால மூ உலகங்களுக்கும் அரசனாக ராஜாவாக முடிஞ்சது. இந்த மாதிரி நம்ம இந்திரன் வந்து தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கான், மூன்று உலகங்களுக்கும் ராஜாவாக இருக்கான். ராஜாவாக இந்திரன் இருந்தாலும் அந்த ராஜாவான இந்திரனுக்கு அந்த ராஜ பதவியை தந்ததே நம்ம லக்ஷ்மி தான். அதனால அந்த பதவியை தந்ததுனால லக்ஷ்மியும் லக்ஷ்மியின் பதியாக இருக்கும் நம்ம விஷ்ணுவும் பெருமாள் தான் வந்து மூன்று உலகங்களையும் காத்து படைத்து அழிக்கும் தொழில்களை செய்கிறார் என்று சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. அதனால் நம்ம லக்ஷ்மியின் கருணை பார்வை அந்த இந்திரன் மேல விழுந்ததுனால்தான் அவரால் தேவர்களுக்கும் தலைவனாக முடிஞ்சது, மூன்று உலகங்களுக்கும் ராஜாவாக முடிஞ்சது. விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம் ஆனந்த ஹேத்துர் அதிகம் முரவித் விஷோபி, அதாவது மது என்னும் அசுரனை வந்து அழிச்சதுனால பகவானுக்கு மதுசூதனன் என்று பெயர் நம்ம பெருமாளுக்கு. அதனால மது என்னும் அசுரனை அழிச்சு மதுசூதனன் என்று பெயர் கொண்ட நம்மளோட பகவான் நம்மளோட பெருமாளை வந்து சந்தோஷமாக்கக்கூடியது நம்ம லக்ஷ்மியோட பார்வை தானாம். லக்ஷ்மி வந்து தன்னை பார்க்குறாரா, இப்ப பார்க்குறாளா, இப்ப பார்க்குறாளாங்கிற மாதிரி பார்த்துட்டே காத்துட்டே இருப்பாராம் நம்மளோட பெருமாள். அதனால அந்த லக்ஷ்மியின் பார்வை தன் மீது உழணுங்கிறதுக்காக எப்பொழுதும் காத்து கொண்டே வெயிட் பண்ணிட்டே இருக்காராம் நம்மளோட பெருமாள். விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம் ஆனந்த ஹேதுர் அதிகம் முரவித் விஷோபி ஈசன்னு சீததிமயி க்ஷணமீ க்ஷணாத மிந்தி வரோதர சகோதரம் இந்திராயாக. அதாவது லக்ஷ்மியின் ரெண்டு கண்ணுமே பார்க்க தாமரையை போல இருக்காம், தாமரையை ஒத்த கண்களாம் நம்மளோட லக்ஷ்மிக்கு. அதனால அந்த தாமரையை போல இருக்கும் அந்த ரெண்டு கண்களும் ஒரு க்ஷணத்துக்கு ஒரு கணம் ஒரே ஒரு இது மொமெண்ட் என் மேல விழாதா என்று கேட்கிறார் நம்மளோட ஆதிசங்கரர். அதனால அப்பேற்பட்ட அந்த இந்திரனுக்கு அந்த தேவர்களின் தலைவன் என்கிற பட்டமும் மூ உலகங்களுக்கும் ராஜா என்கிற பட்டத்தையும் அளித்தது நம்ம லக்ஷ்மியின் பார்வை.
அதே மாதிரி மதுசூதனாக மது என்னும் ராட்சசனை அழிச்ச இந்த பெருமாளா இருக்கிறதுனால மதுசூதனன் என்று பெயர். அப்படி மதுசூதனனாக இருக்கும் பெருமாளுக்கு ஆனந்தத்தை அளிக்கக்கூடியது நம்ம லக்ஷ்மியின் பார்வை. அப்பேற்பட்ட லக்ஷ்மியின் பார்வை, அப்பேற்பட்ட லக்ஷ்மியின் கருணையான பார்வை என் மீது ஒரு க்ஷணத்துக்கு ஒரு கணத்துக்கு விழாதா என்று நம்ம ஆதிசங்கரர் ஏங்குகிறார். இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதிக்கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்ம அக்பர், நம்மளோட தான்சன் இவாளா அந்த இனிமையான அந்த குரல், அந்த ஒரு பாட்டை கேட்ட உடனே யார் அது அப்படின்னு தேடுறதுக்காக அந்த இடத்துல இருந்து தன்னோட அந்த குதிரைகளை வச்சு அங்கேருந்து கிளம்புறாளாம் அவ. இப்படி அவ கிளம்பும் போது அவ ஓடுறா, இங்க ஓடுறா, அங்க ஓடுறா. ஒரு இடத்துக்கு போனா அந்த குரல் வேறொரு இடத்துலன்னு கேட்கற மாதிரி இருக்காம். சரி, எங்க கேட்கறது, அந்த திசையில போனா இன்னொரு இடத்துல போற மாதிரி இருக்காம் குரல். அதனால அந்த குரல் கடைசியா எங்க போறது எங்க போறதுன்னு தெரியாம போயிட்டு இருக்கும்போது இந்த காட்டுலலாம் வந்து நடுவுல வந்து கிளியரிங் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அதாவது காட்டுல முழுக்க அந்த மரங்களாகவே இருந்தாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன இடத்துல மரங்களே இல்லாம வெட்டி கிடக்கும், வெறும் புல் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல மரங்களே இல்லாததுனால நம்மளோட குதிரைகள்னா ஈஸியாக அங்கே போறது. அப்போ அங்க வந்து ஒரு நபர் வந்து பாடிக்கிட்டே தன் எதிரே நடந்து வந்து கொண்டிருக்கிறத நம்மளோட அக்பர் பார்க்குறாராம். அதாவது இந்த நபர் வந்து சும்மா நடந்துதான் வர்றார். ஆனா அக்பரும் வந்து அவரோட குதிரையில அவரை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால, அந்த திசையிலே போறதுனால அந்த நபர் இவரை நோக்கி வரா மாதிரி அவருக்கு தோன்றதாம் அக்பருக்கு. உடனே வேகமா ஓடிட்டு இருக்கிற அந்த குதிரையை நிறுத்தி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி நிறுத்தி அந்த இடத்துல இறங்குறாராம் நம்மளோட அக்பர். அவர் அங்க இறங்கினதுக்கு அப்புறம் அந்த நபர்கிட்ட போய் கேட்கிறாராம், அவர் பாட்டை நிறுத்தி, கொஞ்சம் பாட்டை நிறுத்துங்கோ, நீங்க யாருன்னு எனக்கு சொல்லணும் என்று அக்பர் கேட்கிறாராம். இந்த மாதிரி அக்பர் கேட்கும் பொழுது அந்த நபர் சொன்னாராம், என் பெயர் ஹரிதாசன் என்று அந்த நபர் சொல்றாராம். இந்த ஹரிதாசன் யார், இவரால் மட்டும் எப்படி இவ்வளோ ஒரு இனிமையான குரல்ல பாட முடியும் என்ற கேள்விகள் நம்மளோட அக்பரோட மனசுல இருந்தது. அதனால அந்த கேள்விகளை வெளிப்படையாக கேட்கிறாராம். அந்த அக்பர் கேட்ட கேள்விகளுக்கு நம்மளோட அந்த ஹரிதாசன் கொடுத்த பதில் என்ன, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.